இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
வந்திருக்கிற நம்மளுடைய மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அண்ட் வணக்கம். ஏன்னா இது வந்து ஒரு ஒரு நிறைய பேரோட நிறைய யங்ஸ்டர்ஸோட ஒரு பெரிய முயற்சி, பெரிய கனவு. இந்த முதல் நாள் ஸ்க்ரீனில் பார்க்குறதுன்றது எல்லாருக்குமே ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அவங்களாம் ரெண்டு மூணு நாளாக தூங்கவே இல்லை. அண்ட் நானும் அவங்களோட சேர்ந்துட்டு இது எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் நினச்சோம். எனக்கு நிறைய நம்பிக்கை இருந்தது. எஸ்பெஷலி கிளைமேக்ஸ் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். இது இந்த ஏஜ் குரூப்புன்னு இல்லாமல் எல்லாருக்குமே பிடிக்கிற ஒரு கிளைமேக்ஸாக இருக்கும். ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்கும் இந்த கிளைமேக்ஸ் பார்த்ததுக்கப்புறம். எனக்கு நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது அப்படி தான் இருந்தது. ஸோ இந்த மொமெண்ட் இவங்க எல்லாரோடையும் சேர்ந்து இந்த தேட்டரில் பார்க்கணுன்னு தான் நினச்சேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் எஸ்பெஷலி படத்தில் ஒவ்வொரு மொமெண்ட்லேயும் கிளாப் வரும்போது ஒரு சந்தோஷம். நான் ரொம்ப ஆசைப்பட்டது written and directed by Karthik Venugopalனு வரும்போது மொத்த தேட்டரும் கிளாப் பண்ணும் அப்படின்னு நான் நம்பினேன். அது அவர்கிட்டையும் சொன்னேன். அது இன்றைக்கி இந்த தேட்டரில் நடக்கும்போது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. அண்ட் ரியோ பிரதருக்கு அவருக்கு ஒரு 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 ஃபர்ஸ்ட் ஃபிலிம் ஹீரோவாக அது இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஃபிலிமாகவும் நல்ல ஃபிலிமாகவும் அமைஞ்சிருக்கிறது சந்தோஷம். மொத்தத்தில் இது இது கம்ப்ளீட் டீம் எஃபர்ட். இதில் ஒருத்தருக்கு கிரெடிட்டுன்னு சொல்லவே முடியாது. இங்கே யாரை கேட்டிங்கனாலும் வேறு வேறு ஆளை கை கை காட்டுவோம், இவர்னால தான் அவர்னால தான் அவர்னால தான். பட் கம்ப்ளீட் டீம் எஃபர்ட் தான் இது. பட் இது இது இந்த சக்ஸஸ் கம்ப்ளீட் ஆகணும், இது எல்லாத்தையும் போய் சேரணும்னா அது வந்து உங்கள் கையிலையும் அண்ட் பார்க்குற ஆடியன்ஸ் கையிலையும் தான் இருக்குது. அண்ட் மொதல் ஷோ ஃபைவ் ஓ கிளாக் ஷோக்கு வந்த ஆடியன்ஸ் எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றி. என்டையர் நெஞ்சமுண்டு நேர்மை உண்டு ஓடுராஜா டீம் சார்பாக சொல்லிக்கிறேன். And special thanks to Vignesh bro. அவர் ஒரு பெரிய ரீசன் இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு. அண்ட் இதுக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க, நிறைய யங்ஸ்டர்ஸ் வேறு வேறு ஊர்கள்லேருந்து சென்னைக்கு போனால் லைஃப்பில் வந்து ஏதாவது ஒன்று பண்ணிடலாம், ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நம்புகிற, உழைச்சிட்டு இருக்க, ஓடிட்டு இருக்கிற நிறைய இளைஞர்கள் black sheep டீம்லேயே இருக்காங்க. அண்ட் எங்களுடைய ப்ரொடக்ஷன் டீம்லேயே இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து தான் இந்த எஃபர்ட் போட்டிருக்கோம். And thank you so much இவ்வளோ தூரம் இதை கொண்டு வந்து நிறுத்தினதுக்கு. இது நிச்சயமாக பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிமாக ஆக்குவீங்க. நான் கேட்குறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், தேட்டரில் போய் இந்த படத்தை பாருங்கள். ஆடியன்ஸோட அந்த லாஸ்ட்டு டென் மினிட்ஸை நீங்கள் டெஃபினட்டாக நீங்கள் அதை ஃபீல் பண்ணுவீங்க, உணர்வீங்க. அண்ட் சொசைட்டியில் நம்ம கடந்து போகிற சில விஷயத்த ரொம்ப அழுத்தமாக கார்த்திக் பதிவு பண்ணியிருக்காரு. அண்ட் எனக்கு வேறு என்ன சொல்ல தெரியல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. ஃபஸ்ட் ஃபிலிம்.
ஆ, நடிகர் சங்கத்தில் உங்கள் ஆதரவு யாருக்கு?
ஐயோ, அது நீங்கள் கேட்க வேண்டிய, ஏன்னா நான் சொன்னேன் நான் அது நிச்சயமாக, ஏன்னா அது நடக்கிறது, அது கண்டிப்பாக நடக்கும். அது எங்கன்றது ஆதரவை பற்றி சொல்ல தேவை, நம்ம போய் வழக்கம் போல் ஓட்டு போட்டு வரப்போகிறோம். அதை தாண்டி நிறைய பேருடைய வாழ்க்கையும் கனவும் இந்த படத்தில் தான் இருக்குது. ஸோ அது அது மேலே மட்டும்தான் எங்களுடைய ஃபோக்கஸும் ஆசையும் எண்ணமும் மட்டும் இருக்குது. அதனால தான் அதை பற்றி மட்டும் பேசுகிறேன் நான். Thank you எல்லாருக்கும்.
சார் சார் இப்போ நிறைய டீம்ஸ் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு டீமுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா உங்க நீங்க ஒரு பெரிய ஹீரோ, நிறைய நீங்க பண்ணலாம். இப்போ ஒரு யூடியூப் டீம் எடுத்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, இன்னைக்கு யூடியூப்ல நிறைய யங்ஸ்டர்ஸ், நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா ஒரு பாயிண்ட், ஊர்ல இருந்து சென்னைக்கு கிளம்பி வந்து இங்கே ஜெயிக்க முடியும் அப்படின்னு நம்பி நிறைய பேர் யூடியூப் பண்றாங்க.
டிஎஸ்எல்ஆர் டிஎஸ்எல்ஆர் கீழே இருக்கணும்ப்பா.
எல்லா சேனல்ஸோடையும் நிறைய டேலண்ட்ஸும் இருக்காங்க, சூப்பர் சூப்பர் டீம்ஸும் இருக்காங்க. எல்லாரோடையும்ன்றது அது சாத்தியம் இல்லை. அதுல இருந்து ஒரு டீம் அப்படின்றது. அண்ட் இவங்களோட சேனலை நான் நிறைய பார்த்துருக்கேன். நான் இவங்கள்ட்ட நிறைய காமெடி இருக்கும், பட் ஒரு நல்ல மெசேஜ் அழகாக சொல்லுவாங்க. அதனால தான் சரி இவங்களோட படம் பண்ணுன்றது அண்ட் யூடியூபர்ஸோட படம் பண்ணுன்றது. ஏன்னா அது ஒரு தனி ஆடியன்ஸ், தனி செட் ஆஃப் அவங்களுக்குன்னு ஃபேன் ஃபாலோயிங் எல்லாமே வச்சிருக்காங்க. இதில் நிறைய ஸ்டார்ஸ் இருக்கிறாங்க, யூடியூப் ஸ்டார்ஸ்ன்றது. ஸோ அதனால இவங்களோட ஒர்க் பண்ணால் நானும் இன்னும் கொஞ்சம் இவங்க எப்படிலாம் யோசிக்கிறாங்க, எப்படி ஆடியன்ஸை ரீச் பண்ணுறாங்கன்றதை கற்றுக்க முடியுன்றதும் இந்த படத்தில் ஒரு ஆங்கிள் இருக்குது.
இது பற்றின விமர்சனங்கள் எப்படி பார்க்குறீங்க? யூடியூப் டீம் இருந்தால் நான் இந்த மாதிரி தான் காமெடி ஜானர் தான் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு போன ஒரு மெசேஜோ இந்த மாதிரி இருக்காது அப்படிப்பட்ட விமர்சனங்கள் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அப்படி இந்த படம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த விமர்சனம் அதுவாகவே அடிபட்டுரும்னு நினைக்கிறேன். அப்படி கிடையாது. இந்த ஜானர் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தரும் எதை சொல்லணும்னு டிசைட் பண்ணுவாங்க. பட் இது வந்து டெஃபினட்டாக எல்லாருமே எல்லாருக்குமே பிடிக்கிற ஒரு நல்ல விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறாங்க. நம்மளை பற்றி தான் பேசியிருக்கிறோம். அது நீங்கள், நான், இங்கே இருக்கிற எல்லாருமே நாம் எப்படி இருக்கணும் இந்த சமுதாயத்துலங்கிறத ரொம்ப பெரிய ரொம்ப ஸ்ட்ராங்காக எல்லாருக்கும் உட்கார வச்சு பாடம் எடுக்கிற மாதிரி சொல்ல முடியாது. அதை ஒரு ஜாலியாக கொண்டு போய் ஒரு நல்ல நோட்டோட ஃபினிஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுதான் இந்த படத்தில் இருக்குது. அதுதான் இந்த படம் தயாரிக்கிறதுக்கும் இன்னொரு மிக முக்கியமான காரணம். ஏன்னா இது யூடியூபர்ஸோட ஒர்க் பண்ணுறோன்றது ஒன்று, எல்லாரும் சேர்ந்து என்ன சொல்கிறோம் அப்படின்றதும் ஒரு முக்கியமான விஷயமா இருந்து. ஸோ அதுதான் ரீசன் இந்த படம் பண்ணதுக்கு.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க. குலுக்கல் முறையில் டிக்கெட்டும் கொடுத்தாச்சு. ஸோ இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, சுட்டு பிடிக்க ஒருத்தர் படத்தில் நடித்த இயக்குநர்களின் பெயர் என்ன? Option A Suseenthiran Ram Prakash Rayappa, option B Ram Prakash Rayappa Mysskin, option C Mysskin Suseenthiran, option D Sasikumar Samuthirakani. So இதுலேருந்து எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் முறையில் தேர்ந்துட்டு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட் வந்து கொடுப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட் வின் பண்ணுங்கள்.